Gnanalaya Yoga and Natural Health Care Wellness மையத்தின் இயக்குனர், ஒரு சர்வதேச சான்றளிக்கப்பட்ட அட்வான்ஸ்டு டான் தெரபிஸ்ட், சான்றளிக்கப்பட்ட ஐரிடாலஜிஸ்ட் மற்றும் அக்குபங்சரிஸ்ட். இவர் வியாசா பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு இளங்கலை இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா பயின்று வருகிறார். அனைவரின் கரவொலியோடு பாராட்டுரை வழங்குவதற்காக ஹீலர் எஸ் பிரசாந்தி அவர்களை அழைக்கிறோம்.
பிரார்த்தனித்து அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என் பெயர் எஸ் பிரசாந்தி. நான் பிஎன்ஒஎஸ் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் பெங்களூர் எஸ் வியாசா யூனிவர்சிட்டியில். பேசிக்காக நான் வந்து டான் ஹீலிங் முடிச்சிருக்கேன். டான் ஹீலிங் அப்படின்னா என்னன்னா, இது வந்து ஒரு ஸ்பைனல் அலைன்மெண்ட் தெரப்பி அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. டான் ஹீலிங் பத்தி பேசிக்கிட்டே நிறைய போகலாம். இப்போ வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்படின்னா திருவள்ளுவரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புடையவர்கள் வந்து எது வேணாலும் விட்டுட்டு தன் எலும்பை கூட கொடுப்பாங்க. இப்ப திருவள்ளுவரே வந்து எலும்பை வந்து அவ்வளோ வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த எல் அப்ப இப்ப நம்ம உடம்புல எலும்பே இல்லைன்னா எப்படி இருக்கும்? இப்போ இப்போ வந்து நம்மளால நிக்க முடியுமா, நடக்க முடியுமா? நமக்கு ஒரு கட்டு கட்டமைப்பு கொடுத்தது எலும்பு தான். அதை நம்ம எவ்வளவு நல்லா பாதுகாக்கணும் அப்படிங்கறத நான் இங்க சொல்ல போறோம். இப்போ நம்ம உட்கார்றதுல இருந்து நிக்கிறதுல இருந்து இப்ப நம்ம படுத்து தூங்குறதுல இருந்து ஒரு ஒரு விதத்துலயும் நம்ம வந்து நம்ம அஸ்திக்கட்டு அப்படிங்கறத வந்து நம்ம சேதப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ சில பேர் கால் மேல கால் போட்டு உட்கார்றாங்க, ஆஹ் படுத்து தூங்குறப்ப குப்புற படுத்து தூங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன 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 விஷயங்கள் மூலியமா வந்து நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய இருக்கு. இப்ப இந்த அஸ்திக்கட்டு அப்படி அந்த எலும்பு மண்டலங்களையே ஒரு முக்கியமானது வந்து ஸ்பைன். ஸ்பைன்ல தான் நம்ம டைரக்டா வந்து எல்லா நர்வஸ் சிஸ்டமும் நம்ம பாடி முழுக்க இயக்குது. டைரக்டா நமக்கு பிரெயின் கனெக்ஷன் எல்லாமே வந்து ஸ்பைன் தான். இப்போ நம்ம ஸ்பைன்லயே வந்து ஏதாவது டெஃபிஷியன்சி இல்லை வந்து ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா எப்படி நமக்கு வந்து கரெக்டான பிரெயின் ஸ்டிமுலேஷன் எல்லாமே இருக்கும்? இப்போ சின்ன குழந்தைங்களே எடுத்துப்போமே, எந்நேரமும் ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க. ஃபோன் பார்க்குறப்ப எப்படி அவங்க கழுத்து இருக்கு, ஃபுல் முழுக்க முழுக்க கீழே குனிஞ்சுதான் பாக்குறாங்க. அதனால என்ன ஆகும்னா சீக்கிரம் கண்ணாடி போடுறாங்க. ஏன்? இங்க இருக்கிற போன் வந்து இப்படி ஒண்ணு மேல ஒண்ணு இருக்கும். அது வந்து நம்ம போன் குனிய குனிய இந்த ப்ரெஷர் வந்து இங்கதான் இருக்கும். இந்த ப்ரெஷர் இங்க போறப்போ இங்க உள்ள நர்வ் சிஸ்டம் எல்லாமே ஆப்டிக் நர்வ் ஆப்டிக் நர்வ் போறப்போ அங்க வந்து ப்ரெஷர் ஏற்படுறதுனால அங்க போற ஆப்டிக் நர்வ்ல உள்ள சிக்னல் எல்லாமே குறைஞ்சிருது. அதனால சீக்கிரம் கண்ணாடி போடுறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து அதே மாதிரி இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் எடுத்துப்போமே, அந்த காலத்துல இப்போ ஒரு தெருவுன்னு போனோம்னா அந் கூட்ட கூட்டமா பசங்க கிரிக்கெட் விளையாடுவாங்க, கில்லி விளையாடுவாங்க, அந்த மாதிரி விளையாடுவாங்க. இப்ப கூட்டம் கூட்டமா போனோம்னா அங்கங்க போன் வச்சுட்டு ஃப்ரீ ஃபயரு இல்ல வந்து பப்ஜி அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப உள்ள ஜென்ரேஷன் அழியறத அவங்களோட அம்மா அப்பா கண்ணுக்கு நேரா பாக்குறாங்க. அதுதான் இப்ப உள்ள நம்ம மாத்த வேண்டிய விஷயம். அப்புறம் வந்து இப்போ எல்லா எல்லாமே வந்து டிஜிட்டல் ஏஐ எல்லாமே வந்துருச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து சுயமா சிந்திக்கிற திறனே போயிடுச்சு. இப்ப எதுக்கு எடுத்தாலும் கூகுள் இல்ல சாட் ஜிபிடி. ஒரு இப்போ காலேஜ்ல ஏதாவது ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்கனாலுமே அதை வந்து புக்கில் படிக்கிறதே கிடையாது. உடனே கூகுள் எடு, உடனே சாட் ஜிபிடி எடு. அந்த விஷயத்த நம்ம எப்ப மாத்துறோமோ அப்பதான் இந்த ஜென்ரேஷன் வந்து இன்னும் மென்மேலும் உயரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து என் அம்மா அப்பா இவங்க மூலியமா தான் நான் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை அடைஞ்சிருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது வரைக்கும் நான் வந்து எந்த விதமான மருந்து, மாத்திரை, வேக்சினேஷன் எதுவுமே எடுத்தது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை மருத்துவம் மட்டும்தான். இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது இப்ப பெருசா யாருக்கும் அவ்வளவா தெரிய மாட்டுது. நம்ம வந்து இந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம பெருசா கொண்டு போகணும். ஏன்னா எத்தனையோ இதுல பாக்குறோம் நம்ம ஆஹ் இப்ப மெடிசன்னால எவ்வளவு சைடு எஃபெக்ட்ஸ் வருது, என்னென்ன விஷயங்கள், உடனே சர்ஜரி உடனே சர்ஜரி, அதெல்லாம் தவிர்த்து உணவு, உணவே தான் மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்க. அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய வேண்டுகோள். நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போடாம போகாம நம்மளோட நம்மளோட வீட்டுல உள்ள மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிச்சன் தான். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, சளி பிடிச்சிருச்சா உடனே மிளகு ரசம் வச்சு கொடு, இல்ல வந்து ஜுரம் வந்துருச்சா கொஞ்சோண்டு கஞ்சி வச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்றோம், உடனே ஃபார்மசிக்கு ஓடுறோம். உடனே என்ன பண்றோம், ஆஹ் அந்த டோலோ எடுத்துட்டு வா, இல்ல வந்து அந்த பாராசிட்டமால் போடு. அதெல்லாம் தவிர்த்து நம்ம வந்து இயற்கை முறையில என்னென்னலாம் நம்ம உடம்புக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுல உள்ள கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு வரணும் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய வேண்டுகோள். ஆஹ் இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் நான் இதை சொல்றேன், இயற்கை மருத்துவம் தான் நம்மளோட மருத்துவம். அது மட்டும் இல்லாம நம்ம கடைபற்ற வேண்டியது அது. அதுக்கு நான் என்னோட என்னோட கோல் என்னன்னா மருத்துவம் இல்லாத மானிட சமுதாயம் உருவாக்கணும் அப்படிங்கறதான் என்னோட பெரிய எய்ம். நான் அதை உருவாக்க நம்புறேன். வாய்ப்பளித்ததுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.